இப்படி வெள்ளமா இருக்கும் கடவுளே. நாங்க சும்மா போய் வரோம், பாதை எல்லாம் அப்படி வெள்ளமாகிற. சரி, வந்து வெள்ளம் மூடிட்டு அந்த வீட்டை பாருங்க, எவ்வளோ பரிதாபம் இருக்கு. அந்த மக்கள், அந்த வீட்டுக்காரர் இல்லை, பிள்ளைகள்லாம் ஒழுங்கி போயிட்டு கோடி தான் வந்து இந்த வேலையை பாரு. அதாவது இந்த முறை தான் இப்படி கூடவா இருக்கும், இந்த முறை கூடவா இருக்கு.
இந்த முறை கூட நான் முதல் கட்டம் இருந்து போயிட்டு ரெண்டே காலையில் வந்தேன்.
என்ன போயிட்டேன்னு இந்த காலை நல்ல மழை பெய்ததோ, நல்ல மழை பெய்தது. எவ்வளோ எத்தனை மணி நேரம் பெய்தது தொடர்ந்து மழை
காலையில் 5 மணிலேருந்து காலை 7-8 மணி ஆட்டம்
பெய்தது? அது இங்கே பாருங்க, இந்த இது வெள்ளம் வரும் காணி எல்லாம் ஃபுல்லாகவே சேர்ந்து ரோட்டெல்லாம் அப்படி அப்படி வெள்ளம் இஞ்சி இந்த கடைக்குள்ள எல்லாம் வெள்ளம் ஊற்றிங்க. படிச்சுட்டு வந்து வீட்டை போயின்னு பாருங்க, அந்த வெள்ளத்தில் நடந்து வரீங்க. வெள்ளத்துக்கு அட்டு வாசி தான். இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு எல்லாம் வெள்ளம் போய் அப்படி இந்த வீட்டில் ஆட்கள் இல்லை, எல்லாம் உடம்பி போயிட்டு இங்கே எங்களுக்கு இந்த இடம் பாதுகாப்பு இல்லை. இதை ஃபுல்லாக வெள்ளத்தால மூடிட்டு நான் மோட்டார் பைக்கால் செல்லையா
வீடு
வந்து வெள்ளத்தால் வந்து மூடப்பட்டிருக்கின்ற அந்த காட்சி பாருங்க, பார்க்கவே ஒரு பயங்கரமாக இருக்குது, பயமே. ஓ ஓ வெள்ளத்தை பாருங்க எப்படி இருக்க. நீங்கள் ரோட்டு ஒன்றுமே தெரியல, அப்படி மூடிடுச்சு. அந்த கடைகள் எல்லாம் திறந்துருக்குன்னு. இந்த இடம் பள்ளம், இது சரியான பள்ளமாக இருக்கும். வெள்ளத்தை பாருங்க, மோட்டர் பைக்கிலே எல்லாம் புதைக்கிற அளவுக்கு இந்த வெள்ளம் இருக்குது. இதையும் தாண்டி நாங்கள் உங்களுக்கு வந்து இந்த கேர் நகரில் மக்கள் படுற துன்பத்தை வெள்ளத்தை காட்டணும்னு சொல்லி தான் நான். உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் காரைநகர். காரைநகர் வந்து இன்றைய தினம் வந்து நல்ல வெள்ளமாக இருக்கு. இன்றைக்கு வந்து அந்த பாதை வந்து போக இல்லாமல் மூடப்பட்டிருக்குது. பாதை வந்து பாதியா இல்லாட்டிக்கு அது காணியா என்னமா குளமான்ட்டு தெரியாத மாதிரி ஒரே வெள்ளக்காடாக இருக்குது. இன்றைய நிலைமைகள் எல்லாம் முழுமையாக பார்க்க போகிறோம் என்னுடைய காணொலியில். இப்போ தான் Nishanthan View YouTube சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வாருன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நேற்று இரவில் இருந்து பெய்த மழை வந்து இன்றைக்கு மதியம்தான் அந்த மழை வந்து நின்றுருக்கு. இது இந்த தாக்கங்கள் வந்து என்னன்னு தெரியல. இந்த காணொலியை முழுமையாக பார்ப்போம். வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டு வந்து இந்த ரோட்டெல்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து வெள்ளத்தை பாருங்க எப்படி இருக்க. நீங்கள் இங்கே பாருங்க, இந்த அம்மா எல்லாம் வந்து இந்த ரோட்டை வந்து சில கடையில் சாமான்கள் பொருட்கள் வாங்கும்னு சொல்லி சொன்னால் கஷ்டப்பட்டு தான் நடந்து வாரேங்க. அவன் இது காலுக்கிட்ட என்னய்யா அப்படியா ஐயா? இப்போ இந்த இப்போ வளமையாக அப்படி வெள்ளம் பாடுறதா இந்த முறை தான் இப்படி கூடவா இருக்கும்?
இந்த முறை கூட நான் முதல் கட்டம் இருந்து போயிட்டு ரெண்டே காலையில் வந்தேன்.
இந்த முறை கூடவா இருக்கேன்னு போயிட்டேன்னு. இந்த காலை நல்ல மழை பெய்ததோ, நல்ல மழை பெய்தது. எவ்வளோ எத்தனை மணி நேரம் பெய்தது தொடர்ந்து மழை
காலையில் 5 மணிலேருந்து காலை ஒரு 7-8 மணி ஆட்டம் பெய்யுது.
பெய்தது. அதுக்கு பிறகு தான் இந்த வெள்ளம் வந்தது. இந்த வெள்ளம் வந்து வத்து ரெண்டா அப்புறம் நாட்டு செல்லும் நார்மலாக அப்படி வெள்ளம்
காலையில் இது கொண்டை கேன் கிளியராக இருந்தால் போயிடும்.
போயிடுமே. இந்த கேன் காலையில் இப்போ கொஞ்சம் இந்த என்ன.
முழங்கால் மட்டத்தில் நின்றாது காலையில். இப்போ குறைஞ்சி
சரி ஐயா, இனி தொடர்ந்து இப்போ இரவு மழை பெய்தா வந்துடும் ஃபுல்லாக என்ன.
இது மேலும் மழை பெஞ்சிச்சுன்னா அப்படியே. ஆனால் 3 நாளைக்கு கண்டு இல்லை சொல்லியிருக்கணும்.
ம். இங்கே பாருங்க, மோட்டர் சைக்கிள் அருவாசிக்கு வந்து வெள்ளம் வந்துருக்கு. இங்கே இப்படி வெள்ளம் இங்கே இந்த பாருங்க, வெள்ளத்தை பாருங்க. இங்கே எங்களுக்கு இந்த மோட்டர் பைக்கில் வந்து இங்கே வெள்ளத்தை பாருங்க. இந்த இதெல்லாம் இன்ஜினு கிட்ட வந்துட்டு இங்கே பாருங்க, கார்னரெல்லாம் இந்த வெள்ளத்தை பாருங்க. ஆக்கள்லாம் வரைய இல்லாமல் வரீங்க. அங்கே இந்த பஸ் வருது பாருங்க. அங்கே இந்த கூட வெள்ளத்தில் வந்து அருவாசி இந்த வந்து பஸ்ஸில் நெஞ்சு
இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்துருக்காரு.
இந்த பாருங்க, பஸ் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வருது. இங்கே இப்படி வெள்ளம் இந்த ஒரு காரணம் ரோட்டே ஃபுல்லாக மூடிடுது வெள்ளம். இங்கே பாருங்க, பஸ்ஸில் வந்து இப்போ நாங்கள் ஓட்ட பைக்கிலே நாங்கள் போயிடாமல் இருக்கோம். எங்களுக்கு இன்ஜின் அளவுக்கு வெள்ளம் வந்துட்டேன்டா இங்கே. ஓ ஓ ஓ இங்கே பாருங்க, ரோட்டு இந்த ரோட்டு ஃபுல்லாக மூடிடுது, போயிடலாம் அப்படி இருக்கு. இங்கே இந்த பஸ் போனால் எல்லாம் அங்கே எல்லாம் தாக்குற அளவுக்கு வருது வெள்ளம் அப்படியே. ஓ
அப்படியே நேற்று போ.
அப்படியா?
அங்கால குளங்களே நிறைஞ்சு தண்ணி எல்லாம் வீடு வழியே நிற்குது.
உண்மையா ஐயா? வேற வீடுகளுக்கெல்லாம் வெள்ளம் வந்துட்டு ஐயா ஃபுல்லாக. காரணம் இந்த இடங்கள்ல வெள்ளம் என்ன வெள்ளம் வந்து அந்த ரோட்டு ஃபுல்லாக.
எல்லாம் வீடுகளுக்கு வெள்ளம் தான்.
எவ்வளோ தூரத்துக்கு இப்போ இந்த வெள்ளம் இருக்குது?
அவங்க மணக்கட்டம்மன் கோயில் வரையும் நிற்குது. இப்படி என்னட்டு போனேன்.
அப்படியே போனால் போக மொடவையில் போகக்கூடிய மாதிரி
போகலாம், மெயின் ரோட்டால் போகலாம், சைட்டுக்கு இறங்காம போனால் சரி.
பஸ் வருது. நாங்கள் எவ்வளவோ பயந்து தான் இந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறோம். இந்த கேர் நகரில் வந்து இப்படியான வெள்ளங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் ரோட்டால் போகலாமன்றதை வந்து உங்களுக்கு நான் வந்து நேரடியாக காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாம் போகலாம், இல்லை பள்ளங்கள் கூட உடைஞ்சிருக்கு எல்லாம் மழை வெள்ளம். இது வந்து கேர் நகர், கேர் நகர் ரோடு இப்படியே வந்து கேர் நகர் முடிவுக்கு போகும். இங்கே பாருங்க, இந்த வாகனம் இந்த முன்ன ஒரு இந்த வாகனம் போகுது, அது ஃபுல்லாக வெள்ளத்திலான் போகுது. இங்கே பாருங்க, இங்கே இந்த ஒரு அம்மா இறங்குற இங்கே
அதாவது மோட்டார் சைக்கிளில் போக முடியாமல் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தங்களோட பயணத்தை
காரைநகர் வந்து இன்றைய தினம் வந்து வெள்ளத்தால் வந்து மூடப்பட்டிருக்கின்ற அந்த காட்சி பாருங்க. பார்க்கவே ஒரு பயங்கரமாக இருக்குது, பயமாக இருக்குது. இந்த இடமெல்லாம் நாங்கள் நடக்க இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த வீட்டுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து இந்த பஸ்ஸில் வந்து மக்கள் வாங்கி கொண்டு போயின்னு பாருங்க. இதெல்லாம் நாங்கள் நார்மலாக
வாங்கல இது வீடியோ
இந்த வேலையை பாருங்க.
இது என்னப்பாவோ நீங்க காரணம் இல்ல
இங்கே இந்த இதை பாருங்க கொஞ்சம். கொஞ்சம் இந்த இதுவும் பாலமும் இதுவும் தெரியல, அப்படி மூடிட்டு என்ன வெள்ளம் இங்கே.
மாமரங்கள் அந்த மாங்கி மட்டும் இந்த வாரங்கள் அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லையே காரணம். முடிஞ்ச தண்ணி கூட டெவலப் ஆகிட்டு இங்கே காரணம் இங்கே நடக்காது ஒன்று.
அதான் பிரச்சனை இல்லை, எவ்வளோ தூரம் போகலாம். இங்கே பாருங்க, இந்த இது எல்லாம் வெறும் காணி எல்லாம் ஃபுல்லாகவே சேர்ந்து ரோட்டெல்லாம் அப்படியே அப்படி வெள்ளம் இஞ்சி இந்த கடைக்குள்ள எல்லாம் வெள்ளம் ஊற்றிட்டு இங்கே பாருங்க. இந்த மோட்டார் பைக் எல்லாமே வந்து இதில் கொஞ்ச இடத்துல வந்து மேடாக இருக்கு. இந்த பாலமண்ட வழியாக ஃபுல்லாக அங்கால ஃபுல்லாகவே வெள்ளம் தான். இங்கே பாருங்க, இந்த கேனால் ஓடிக்கொண்டிருக்கு. இங்கே வெள்ளம் ரோட்டு ஒன்றுமே தெரியல, அப்படி மூடிட்டு. இந்த கடைகளெல்லாம் திறந்துருக்குன்னு நாங்கள் நீந்தி கொண்டு தான் போகிறோம். இந்த இடம் பள்ளம், இது சரியான பள்ளமாக இருக்கு.
வண்டி போதமா ஓடுது என்ன ஓடுச்சு கையில் வண்டி போத ஓடுது வண்டி ஓடுது.
எங்கேயும் போடுதோ
உங்களோட போயில கொண்ட ஓடு.
இதெல்லாம் போயிடாம இருக்கு. என்ன போயிடாதா?
ம் இந்த பாருங்க, வீட்டுக்கு வந்து தண்ணி வந்து வெளியில் பாருங்க.
வீடெல்லாம் வெள்ளம் போயிட்டு
ம்
இந்த வீட்டுக்குள்ளேயும் வெள்ளம் போயிட்டு அங்கே மேலே கீழே கீழே இருக்கா பார்த்து இங்கே முழங்காலுக்கு நிற்க முழங்காலையில் எல்லாம் முட்டி இங்கே பாருங்க. இங்கே இதெல்லாம் முட்டிட்டு இங்கே நான் போயிடலாமே. என்ன மழை பெய்யுது
ம்
ஆளுக்கு இருக்குது. எத்தனை வயசு நிற்க பார்க்கலையே.
ம்
இங்க என்னப்பா? ஓய்
ஆ
போயிடலாம்.
குளங்கள காப்பா கவனம் இருக்கணும். கோயில் வழி இந்த வழியா போடுங்க. அவன் போது விட வேணாம், விட வேணாம்.
இந்த அப்படியே வெள்ளத்தால் மூடிட்டீங்க. இந்த தண்ணி டேங்க் அடி ஒன்றுமே போயிடலாம். இதால் போகலாம் போகலாமே.
ஓ
ஐயோ வேண்டாம், நீங்கள் கேட்டாலும் நாங்கள் வர மாட்டோம்.
ஏ
எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த இடம். எங்களுக்கு இந்த இடம் பாதுகாப்பு இல்லை. இதை ஃபுல்லாக வெள்ளத்தால் மூடிட்டு நாங்கள் மோட்டார் பைக்கால் செல்லலாம். நீங்கள் போக போறீங்களா? ஐயோ வேண்டாம், நான் வர இல்லை.
நீங்கள் ஓடா, நான் வரல. நீங்கள் ஓட்டுவா, நீங்கள் ஓட்டுவா, நான் வரல.
போயிடலாம் போயிடலாம். பாருங்க திரும்ப எடுங்க அப்படி எடுங்க. சைலஞ்சருக்க ஓட்டுது, நான் பாதுகாப்பு விட்டாதீங்க.
இழுக்குதானவா அந்த பைக்கு?
சைலஞ்சருக்கு தண்ணி போனோன்னு செய்யாதோ. எடாப்பா எடாப்பா.
Reverse reverse.
ஓ சரியான இப்படி இப்படி வெள்ளமா இருக்கும் கடவுளே. நாங்க சும்மா போய் வரோம், பாதை எல்லாம் இப்படி வெள்ளமா கிட.
அம்மா
சரி ஓடி ஓடிட்டு அண்ணே அண்ணே இங்கே என்ன அசைதே இல்லை. சரியான கஷ்டமாக கிட இந்த பாதையால வாரோம். உங்களுக்கு மக்களே எவ்வளோ கஷ்டம், நாங்களே கஷ்டப்படுறோம், மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுகிறோம். இங்கே இங்கே பாருங்க, மோட்டருக்கு எவ்வளோ அதுக்கு இன்னைக்கு வெள்ளம் நிற்கணும் பாருங்க. அம்மா பயப்போ அம்மா போயலாம்.
ஒன்றரை அடி கட்டிக்குது மணங்காலுக்கு மேலே.
ஓ ஒன்று அடிக்கு
ஒன்றரை அடி மேலே நிற்குது.
இது வெள்ளம் வெறும் காணி எல்லாம் ஃபுல்லாகவே சேர்ந்து ரோட்டெல்லாம் அப்படியே அப்படியே வெள்ளம் இஞ்சி அப்படியே வீட்டுக்குள்ளெல்லாம் வெள்ளம் போயிட்டு இங்கே பாருங்க. இங்கே உங்களோட இது கூட விட பார்ப்போம். இருக்கா? இந்த பாருங்க, இந்த வீடு ஃபுல்லாக இங்கே இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு எல்லாம் வெள்ளம் போய் அப்படியே இந்த வீட்டில் ஆட்கள் இல்லை, எல்லாம் ஒழும்பி போயிட்டு இங்கே இந்த இடம் ஃபுல்லாக வெள்ளம் தானே என்ன?
ம்.
இங்கே இந்த வீடுகள் எல்லாம் பாருங்க. ஆள் பெட்ரோல் செட்டை இறக்கி விடட்டான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து இப்போ இந்த வீடு வந்து கல் வீடு இல்லை, அது எல்லாமே நார்மலாக சின்ன ஒரு வீடு தான். இந்த ஃபுல்லாகவே வந்து இங்கே எல்லாம் வெள்ளம் போயிட்டு இங்கே பாருங்க, இந்த எல்லாமே வெள்ளம் போயிட்டுது. இந்த ஆட்டோ பாருங்க, இந்த ரோட்டால் வரையே இல்லாமல் வருது. இங்கே இங்கே வெள்ளத்துக்கு அற்று வாசி தான். இந்த பாருங்க, இந்த ரோட் கூட எவ்வளோ எங்களுக்கு நாளை பார்க்கவே பயமாக இருக்குது. இந்த இடத்தால வந்து தான் இப்போ அந்த வீட்டுக்கு போயினேன் ஆட்டோ. இங்கே இந்த ஐயா இதை எடுத்துகிட்டு அந்த போகிற ஆட்டோ வெள்ளத்துக்கால போகிறத எடுத்துட்டு நல்லா இருக்கு.
இப்போ வெள்ளத்துக்கு என்ன முட்டமெல்லாம் வெள்ளம் தீட்டு எல்லாம் ஊடு முடிஞ்சதுதான் எனக்கு கொஞ்சம்.
வருட வருடம் உங்களுக்கு இதே நிலைமை இருக்குது இந்த இடத்துல.
இந்த ஆள் வெள்ளம் உள்ளாங்க, இப்படி வெள்ளம் பண்ணாதான்.
இல்லைன்னா இந்த ரோட்ல எல்லாம் பயணம் செய்யலாமா?
ஓ, இப்போ இந்த வெள்ளம் அது போன வெள்ளம், இப்போ வெள்ளம் தான் இந்த ரோட்டை.
இது பாருங்க வந்து அதை படிச்சுட்டு வந்து வீட்டை போயின்னு பாருங்க, வந்து வெள்ளத்தில் நடந்து வரீன்னு பாருங்க. இந்த பாதையால் நிறைய வந்து வீட்டை போய் ஆகணும். இங்கே பாருங்க இந்த வீடு, இந்த கிணறு பாருங்க, கிணறு வந்து வெள்ளம் மூடிட்டு அந்த வீட்டை பாருங்க. இங்கே எவ்வளோ பரிதாபமாக இருக்குது. அந்த மக்கள் இந்த வீட்டுக்காரர் இல்லை, பிள்ளைகள்லாம் ஒழும்பி போயிட்டு கோழி தான் வந்து அந்த இடத்துல மேட்டில் இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கு. இந்த இங்கே பாருங்க, இங்கே இந்த பாலம் உடைஞ்சிட்டு.
ஜப்பான் வரும்.
ஓ, இனித்தான் வந்து சரியான ஆழமான இடத்துக்கு போக போகிறோம். இன்றைக்கே கேஸ் முழு வெள்ளத்துக்கு சாட்டாச்சு. இங்க பாருங்கோ, மோட்டார் பைக்கில் ஓடே இல்லாமல் இருக்கு. அப்படி எப்படி பள்ளமாக இருக்கு நம்ம. ஓ ஓ ஓ
ஃபுல்லாக வெள்ளம்
இப்போ ஃபுல்லாகவே வெள்ளம் என்ன இந்த கடையெல்லாம். ஓ கடை இது பேங்கா, பேங்கெல்லாம் மூடி, கடையெல்லாம் ஃபுல்லாக மூடிட்டு என்ன. இப்போ இதுதான் சரியான குளமோட சேர்ந்ததாக்குமா?
நிற்க போதும் நிற்க போதும் ஒன்று தேய்க்கணும்.
ஓ ஓ ஐயா ஐயா போகலாம் பைக்கால.
நீங்கள் விடாதீங்க உங்களோட.
வாயிலுக்கு வாசலுக்காக தண்ணி மற்றது என்ன சின்ன வீடு தான், சின்ன வீடு சீட்டெல்லாம் மூடுது. நான் ஒரு தான் கிடக்கணும். அந்த ஈரல் காயை போட்டு அதுக்கு மேலே பெரிய வீடு கிடக்கணும். மற்ற பெரிய கல் வீடுகள் வச்சுக்கணும். நான் சின்ன வீடு தான், நான் தான் தனியா.
இப்போ எவ்வளோ காலமாக இங்கே மழை பெய்யுது? எவ்வளோ நேரமா,
இப்போ வந்து காலையில் முடிய பன்னெண்டு வந்து ஒரு 4 மணிக்கு வந்து விட்டே மழை.
எவ்வளோ நேரத்தில் எப்படி வெள்ளம் ஏறுறது?
அவன் காலமே ஒரு 12 மணிக்கு வருது.
வெள்ளம் ஃபுல்லா ஏன் கடலுக்கு திறந்து விட இல்லையா?
ஓ உங்கள் இப்போ நாங்கள் வீதி காலை தான் அந்த பாலம் வந்து விடுவோம்.
அப்போ திறந்து விட்டாச்சோ?
இப்போ வந்து விடுறாக்கு அந்த பாலம் வந்து விடுறாக்கு. அதுவும் இந்த ஊட்ட நீளம் வந்தால் இங்கே ஓடுறது.
ஆ
ஓடினா இங்கே வந்தால் கிடக்கிறாங்க கிடக்கிறாங்க. அப்போ கிடக்குறேன்டா இங்கே வந்து தாங்கி இப்போ பூட்டி வச்சாண்டா இது மூடி தண்ணி பூட்டி வச்சா இது மூடி பூடில.
ஆ ஓ
அப்போ அங்கே நாங்கள் இப்போ கடல் வத்தண்டா இழுக்குது. கடல் வெள்ளம் போனால் அப்புறம் இங்கே மூடிடுவோம்.
முழு தண்ணியும் கடல் அதெல்லாம் இப்போ எல்லாம் வத்தி இருக்குது.
ஆ ஆ
ஏன்னா இப்போ நாங்கள் அந்த ரோட்டில் போய், அதாவது யாழ்ப்பாணம் காலேஜ் அந்த பக்கம் போய் சொல்லிக்கணும், கிட்டத்தட்ட ரோட்டில் வந்து 2.5 அடி தண்ணி கிட்ட நின்றதுன்னு சொல்லி இப்போ ஒரு அடி கிட்ட
ஆ நேரம் கொஞ்சம் ம் ஆ அது போய் நான் காலமாக்க போனால் இந்த சைக்கிளே அந்த சைக்கிளே தாட்டு போடுவோம் அது போய்.
அவ்வளவு இவ்வளவு நின்றது.
ஆ
இங்கே நம்ம யாருக்குన్న வீடு எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ஆக்கண்ட வீடுகள் இப்போ உங்கள் கொஞ்சம் பேர் கல் வீடுகள் தானே. கல் வீடுகள் அவ்வளோ பாதிப்பு இல்லை. இந்த சின்ன சின்ன வீடுகள்லாம் வெள்ளம் மாதிரி பாதிப்பு.
அப்போ தண்ணியில் குடி தண்ணிகள் எல்லாம் கிடைச்ச கொண்டு வந்து அந்த பிரதேச வேலையால்
குடி தண்ணி சொல்லுதான் தெரியல. நான் கிணத்துல போயிட்டா இந்த இப்போ வாசனம் முழுக்க வராது தண்ணிக்கு. நான் கிணத்துல பிரெட் அடின்னு வைக்கிறது அதெல்லாம் பாதிப்பு.
இப்போ நல்ல மழை எண்ணத்தில் நல்ல தண்ணி இருக்கும் இங்கே கிணறுகளுக்கு
கிணறு இந்த இங்கே அது இப்போ இப்படி இப்படின்னா அங்கே கொஞ்சம் தூரம் போகணும். தண்ணி
எடுக்கலாம். அப்போ நல்ல தண்ணி.
ஆ நெல் தண்ணி அங்கே கொஞ்சம் தூரம் போனால் நெல் தண்ணி எடுக்கலாம். அது பிரச்சனை. ரெண்டாம் அவங்க சொந்த வீட்டுக்காரர் வெள்ளம் போனது. இப்போ
ஆனால் இடமேந்து போயிட்டு நம்ம பேர் இங்கே இருக்கிறதுக்கு.
அது கலாச்சார மண்டபத்தை உங்கள் அவங்க அந்த வீடு.
ஓ ஓ
ஆ கலாச்சார மண்டபத்தை இருந்தது. இந்த கொஞ்சம் ஞாபகம் கொடுத்தவங்க இன்னும் ஞாபகம் கொடுத்தா தண்ணி போட்டுலையும் நூலிலையும் மற்றது இந்த மீண்டியுமே தந்த அதே வெள்ளத்துக்கு போட்டு கிடக்கிறது.
போட்டு அதே அரியுது இல்லை, மாத்திரை நீர் தேயிலை. அப்போ இதை வெள்ள நிவாரணம். அப்போ ஒரு கிராண்டா போட்டு கிடக்க வச்சுட்டு தர வேணும், தரப்பால் தர வேணும். அதுக்காக ஒன்றும் இல்லை, சும்மா குடி தண்ணியும் நூடியையும் மற்ற இதை மீண்டியும் என்ன இதே வெள்ள நிவாரணம்.
சரி, இப்போ உங்களுக்கு இந்த வெள்ளம் வந்து இப்போ இந்த முறை என்ன பாதிப்பு கூடவா இருக்கா என்ன மாதிரி?
பாதிப்பு கூட இந்த மரம் அடிச்சது பார்க்க இந்த முறை பாதிப்பு கூட, வெள்ளம் கூட.
இந்த முறை கூட என்ன பாதிப்பு? வெள்ளம் கூட இருக்கா என்ன? உங்களோட வீட்டு எவ்வளோத்துக்கு வெள்ளம் உங்களோட கால் அளவுக்கு?
நீண்ட காலம் செவ்வளாத்தோட நிற்குது.
நீ
இப்போ வட்டி கொண்டு போகுது.
பற்றி கொண்டு போகுது, பற்றி கொண்டு போகுது.
இது போக வட்டி கொண்டு போகுது.
இப்போ இன்னும் மழை பெய்தா, தொடர்ந்து பெய்தா இன்னும் கொஞ்சம் வெள்ளம் கூட வருமே பாதிப்பு.
இன்னும் பாதிக்கும் வெள்ளம் கூட.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எந்த ஒரு காற்றும் இல்லை, அலையும் இல்லை, கடல் இல்லை, அப்படி இருக்குது. இது ஏதாவது அனர்த்தத்துக்கு அறிகுறியோ?
அவன் காற்று ஒன்று அடிக்க போகும். காற்று இருக்கு.
காற்று நடிக்க, காற்று
இந்த காற்று அடிக்காதான் இது வலிக்கும். இல்லைன்னா வலிக்கா வலிக்காது.
வெளிக்காத என்ன?
காற்று அடித்து நான் தான் இது எல்லாம் வலிக்கும். இல்லைன்னா காற்று முடியாது.
அப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக கடத்தொழில் செய்கிறீங்க?
நான் 16 வயது காற்று வலிக்கும்.
அப்போ உங்களுக்கு தெரியும் இப்படியான சீரற்ற காலநிலையில் வந்தால்.
சீட்டன் எங்களுக்கு தெரியும் காற்று என்ன காற்று அடிக்குது, வாழை காற்று.
ம்.
இப்போ வாழை கட்டா இது கால கிள வாழை அப்புறம் நீர் கச்சான் அங்கால சூழல் இங்கால கொண்டை. அப்போ இப்படி இந்த காற்று வந்து இது காலம் வந்துச்சேன்டா புதல் வரும். இது கால புதல் வரும். காற்று அடிக்கும். காற்று அடிச்சு ஒரு கச்சான் வந்து அடிக்கும். புதுசாக சோளம் பிரேக்க அடங்கி போடும். சோள காற்று காற்று அடங்கி.
இதை பாருங்க, வெள்ளத்தை பாருங்க. மோட்டர் பைக்கிலே எல்லாம் புதைக்கிற அளவுக்கு இந்த வெள்ளம் இருக்குது. இதையும் தாண்டி நாங்கள் உங்களுக்கு வந்து இந்த கேர் நகரில் மக்கள் படுற துன்பத்தை, வெள்ளத்தை காட்டணும்னு சொல்லி தான் நான் இந்த மோட்டார் பைக்கில் வந்து பயணம் செய்கிறேன். இந்த பாருங்க, இந்த ரெண்டு அம்மா மேரெல்லாம் வந்து நடந்து வரீன்னு இந்த பக்கம் இந்த கடைக்கு வந்து பொருட்கள் வாங்கணும்னு சொன்ன வரீன்னு. இதில் வந்து இன்னும் நான் குளம் என்ன குளம் இப்போ பார்த்தீங்களா, ஃபுல்லாக ரோட்டு ஃபுல்லாகவே இந்த வெள்ளம் எல்லாம் மூடிட்டுது. அப்போ ரோட்டு பாதை தெரியாமல் இருக்குது. இப்படி பார்த்தீங்க சொன்னால் இந்த பாதை வந்து அங்கால இல்லை, ஃபுல்லாகவே வெள்ளத்தால் மூடப்பட்டிருக்கு. அங்கே பாருங்க.